இதயம் காக்க இணைவோம் இன்றே. ராஜராஜேஸ்வரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ஏ முகமது ஃபாசல் MBBS BGBN இணைந்து நடத்தும் இருதய பரிசோதனை முகாம். இம்முகாமில் இரத்த பரிசோதனை, ஈ.சி.ஜி, எக்கோ, இருதய நிபுணரின் நேரடி ஆலோசனை. ரூபாய் 2499 மதிப்புள்ள பரிசோதனை முற்றிலும் இப்போது ரூபாய் 299 மட்டுமே. இருதய சிறப்பு மருத்துவர் doctor S Sabarirajan MD DNB interventional cardiologist. இந்த முகாமில் பரிந்துரைக்கப்படும் ஆஞ்சியோகிராம் சலுகை விலையில் செய்யப்படும். நாள் ஏப்ரல் 21, 2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் Sania clinic, Karur main road, Ram Bajaj showroom எதிரில், வேடச்சந்தூர். முன்பதிவு அவசியம். 74186 81666 மற்றும் 89251 07666 மற்றும் 9952062769.